தற்போதைய அண்மைச் செய்தி, குண்டும் குழியுமான சாலையால் வாகன ஓட்டிகள் கடும் அச்சத்துடன் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சென்னையை அடுத்த வேளச்சேரி தாம்பரம் பிரதான சாலையான பள்ளிக்கரணை பகுதியில் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அச்சத்துடனும் உயிர் படத்துடனும் உயிர் பயத்துடனும் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் பத்மநாபன். பள்ளிக்கரணை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பிரதான சாலையானது குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. ஆங்காங்கே மழைநீர் தேங்கி கிடப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இது குறித்து மாவட்ட நிர்வாகம் சரி மாநகராட்சியும் நடவடிக்கை எடுக்கிறார்களா? அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க? பிரதான சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பத்மநாபன். தற்பொழுது பள்ளிக்கரணை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பிரதான சாலை சேரும் சகதியும் குண்டும் குழியுமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் அப்பகுதி வாசிகள் சந்திக்கக்கூடிய இன்னல்கள் என்ன? இதனை சரி செய்ய ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் சிகாமணி. தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தொடங்கியதை தொடர்ந்து சென்னை புறநகர் பகுதிகளில் மூன்று நாட்களாக மழை பெய்து வந்த நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரே கனமழை பெய்து வருகிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் வேளச்சேரி பிரதான சாலை, இந்த சாலை வழியாக கூடிய பள்ளி பள்ளிக்கரணை பகுதியில் வந்து இந்த பள்ளிக்கரணை பகுதியை கடந்துதான் வேளச்சேரி, பெருங்குடி, துரைப்பாக்கம், திருவான்மியூர், அடையார், அதே போல இந்த பக்கம் எதிர்முனையில் வந்து தாம்பரம் போன்ற பகுதியில் செல்லக்கூடிய முக்கிய சாலையாக பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த பகுதியிலிருந்து ஐடி நிறுவனம் மற்றும் கல்லூரி பள்ளிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த பகுதி இந்த சாலையை தான் பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த முக்கிய சாலையான பள்ளிக்கரணை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். சென்னை மாநகராட்சி அதிகாரிகளும் பலமுறை இந்த பகுதிவாசிகள் தெரிவித்தும் இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டும் குழியுமா இருக்கிறதுனால் வாகன ஓட்டிகளுக்கு வந்து குழி எங் பள்ளம் எங்க இருக்குன்னு தெரியாமல் அவர்கள் வந்து அந்த விபத்து ஏற்படுகிறது. இதனால் வந்து அவர்கள் வந்து அந்த விபத்தினால் அவர்கள் காயம் ஏற்பட்டு விபத்து அடைந்து அவர்கள் பல முறை புகார் அறிவித்தும் இதுவரைக்கும் அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் ஆஹ் அதிகாரிகளோ யாருமே இது வரைக்கும் வந்து பார்க்கவில்லை. அந்த சாலையை வந்து சீரமைக்க வேண்டும் என பலமுறை கோரிக்கை வைத்தும் இது வரைக்கும் சரி செய்யவில்லை. வாகன ஓட்டிகள், அதாவது கார் மற்றும் இரு சக்கர வாகன ஆட்டோக்கள் போன்றவற்றை அதிகமாக இந்த இந்த சாலையை கடந்து செல்கிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த வாகன ஓட்டிகள் வந்து இந்த குண்டும் குழியுமாகவும் சாலையை கடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. தொடர்ந்து மழைநீர் வந்து அந்த பகுதியில் சூழ்ந்து உள்ளதாலும் இதனால் வந்து அந்த பகுதியில் வசிக்கும் மக்களும் சாலை கடக்க முடியாமலும் வாகன ஓட்டிகளும் இந்த சாலையை வந்து பயன்படுத்த முடியாமலும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அரசு மற்றும் இந்த மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக இந்த சாலையை வந்து சீரமைத்து அதிகமாக பயன்படக்கூடிய இந்த சாலையை வந்து உடனடியாக இந்த சாலை போட்டு சீரமைக்க வேண்டும் என வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கையா இருக்குது. சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.